கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மார்க்கு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழு வரை. செய்தியின் தலைப்பு விழித்திருங்கள், எச்சரிப்பாய் இருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவஜனமே, மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இந்த மூன்று சுவிசேஷத்திலும் விழித்திருக்கும்படி நம்மை எச்சரிக்கிறது. நாம் எச்சரிப்பாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்திலே மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே விழித்திருங்கள் என்ற செய்தியின் தலைப்பிலே உங்கள் மத்தியிலே செய்தியை கொண்டு வருவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இவ்விதமாக வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் பண்ண போக எத்தனிக்கும் போது தன் ஊழியக்காரருக்கு அதிகாரம் கொடுத்து அவனவனுக்கு தன் தன் வேலையையும் நியமித்து விழித்திருக்கும்படி காவல் காக்கிறவனும் கற்பிப்பான். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்போது வருவான் என்று நீங்கள் அறியார்கள். நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடிக்காதபடி விழித்திருங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லோருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார் என்று பார்க்கிறோம். இயேசு இங்கு சொன்ன காரியத்தை நாம் மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, இன்று மிகவும் எச்சரிப்பாக நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. காரணம், நாம் இயேசுவின் வருகைக்காக காத்திருக்கிறோம். அவருடைய வருகைக்காக எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நாம் மிகுந்த விழிப்புணர்வுகளாக விழித்திருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், எச்சரிப்போடு இருக்க வேண்டும் என்று இங்கே விழித்திருங்கள் என்று சொன்ன செய்தியை நம் மத்தியில் நாம் தியானிக்கப் போகிறோம். உங்களை வீட்டுக்கும் சபைக்கும் தேசத்திற்கும் கர்த்தர் உங்களை ஒரு காவல்காரனாக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். விசுவாசியாகிய நாம் அனைவரையும் தேவன் சிலருக்கு வீட்டுக்காகவும், சிலரை சக சபைக்காகவும், சிலரை தேசத்துக்காகவும் நம்மை காவல் காக்கக்கூடியவர்களாக நியமித்து வைத்திருக்கிறார். எனவே நாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை குறித்து இயேசு மிக தெளிவாய் அங்கு சொல்லுவதை பார்க்கிறோம். அப்படி நாம் ஜெபம் பண்ணி சத்துருடைய சகல வல்லமைகளையும் முறித்து ஜனங்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அது எவ்வளவு அவசியமாக இருக்கிறது என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்திலே நாம் மிகுந்த எச்சரிப்போடு விழிப்போடு இருக்க வேண்டும். காரணம் என்னென்று பார்க்கும்போது, இன்றைக்கு அநேக மந்திரங்களும் பில்லிச்சூனியமும் இவ்விதமான ஆவிகள், தீய ஆவிகள் எல்லாம் வந்து விசுவாசிகளையும் சூழ்ந்து கொள்கிறது. காரணம் என்னென்று பார்க்கும்போது, விழிப்பில்லாதவர்களாய் ஏனோ தானோ என்று வாழ்கிறவர்களை திடீரென்று அது தாக்குகிறது. எனவே நாம் விழித்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், எச்சரிப்பாக இருக்க வேண்டும். காரணம், வேதத்திலே வாசிக்கும் போது ஒன்று பேதுருவில் நாம் வாசிக்கிறோம், விசுவாசிகளை விழுங்கும்படியாக அவன் பிசாசு சிங்கத்தைப் போல கர்ச்சிக்கிறான். யாரை தாக்கலாம், யாரை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடி அலைகிறான் என்று சொல்லி ஒன்று பேதுருவிலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆகையால் நாம் விழிப்புணர்வுகளாக இருந்து ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம் குடும்பங்களையும் நம்மையும் ஆசீர்வதிப்பார். அற்புதமாக அவர் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஜெபிப்பவர்களை கர்த்தர் அக்கினி மதலாய் அவர் எடுத்து பயன்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாதபடி அக்கிலம் அக்கினி மதலாக சூழ்ந்து கொள்ள அவர் கிருபையும் செய்கிறார். அவர் காக்கிற தேவன். சகரியா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, இஸ்ரவேலின் வீடுகளிலே நாம் பார்க்கிறோம் அவர் செய்த காரியத்தை பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். அங்கு பாஸ்கா பண்டிகை கொண்டாடியதாக அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த பண்டிகை நாளிலே அங்கு மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை அவர்கள் கதவுகளிலே பூசினார்கள். அதன் நிமித்தமாக சங்கார தூதனுடைய நுழைவு அங்கே அவர்களுக்குள் கடந்து போகவில்லை. எனக்கு அருமையானவர்களே, சகரியா ரெண்டு ஐந்தில் பார்க்கும் பொழுது கர்த்தர் அக்னி மதிலாக சூழ்ந்து கொள்கிறார் என்று பார்க்கிறோம். அதோடு கூட இஸ்ரவேலுடைய காரியத்தை பாஸ்கா பண்டிகை பார்க்கும்போது ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் பூசப்பட்டது நிமித்தமாக அங்கே அங்கே சங்கார தூதன் உள்ளே நுழைய முடியவில்லை என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும் போது நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு நமக்கு சொல்லுகிறார். ஜெபக்குறைவினால் சாத்தானுடைய சோதனையிலே நாம் சிக்கிக்கொள்கிறோம். இதை இன்னும் அதிகமாக நாம் இக்காரியத்தை தியானிப்போமேயானால், இயேசுவோடு கூட இருந்த பேதுருடைய காரியத்தை பார்க்கும்போது பேதுரு ஜெயம் கொள்ள முடியவில்லை. காரணம் ஜெபக்குறைவு. அங்கு பார்க்கிறோம், அவன் மனிதனுக்கு பயந்து கிறிஸ்துவை மறுதலித்தான் என்று. அது மட்டும் இல்லை, சபித்தும் சத்தியமும் பண்ணான். ஆகவே விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமானதுதான், மாமிசமோ பலவீனம் உள்ளது என்று வேதத்திலே பதினான்காம் அதிகாரம் மார்க்கு முப்பத்தெட்டில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் எப்பொழுதும் விழிப்புணர்வுகளாக இருக்க வேண்டும், ஜெபம் பண்ணவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் விழித்திருந்து ஜெபம் பண்ணுவது சற்று கடினமானது. காரணம், நாம் எல்லோரும் உழைத்துவிட்டு வரும்போது சாயங்கால வேளையிலே, இரவு வேளையிலே இயற்கையாகவே சரீரம் களைப்படைந்து காணப்படுகிறது. இதன் நிமித்தமாக நாம் ஜெபிக்க முடியாதபடி களைப்படைகிறோம். காரணம், களைப்படைந்து வரும்போது குறிப்பிட்ட நேரம் வரும்போது கண்கள் தானாகவே மூடிக்கொள்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆனாலும் இங்கே நாம் பார்க்கிறோம், நமக்கு மிகுந்த ஒரு அருமையானவர்கள், சொந்த பந்தங்கள் ஒருவேளை விமானத்திலோ அல்லது ரயிலிலோ வருவார்கள் என்றால், ஒருவேளை அது ராத்திரி வேலையாக இருந்தாலும் இருக்கலாம். அவ்விதமாக இருக்கும்போது நாம் நம்முடைய தூக்கத்தை எல்லாம் மறந்து விடுகிறோம். என்ன செய்கிறோம்? அந்த விமானத்துக்கு நிலையத்துக்கும் அதோடு கூட ரயில் நிலையத்துக்கும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே அங்கே போய் அங்கே அந்த நிலையத்தில் காத்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கொஞ்சம் சிந்திக்க வேண்டியது அவசியம். நாம் நமக்கு சொந்தமானவர்கள், நமக்கு விருப்பப்பட்டவர்கள், நமக்கு நெருங்கியவர்களுக்கு நாம் சமயத்தை எடுத்து நாம் தூக்கத்தை மறந்து போகிறோம் அல்லவா? அதைவிட மிகப்பெரிய ரட்சிப்பை தந்த நம்மை பாதுகாத்து வருகிற அக்கினிமதனாய் சூழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த தேவனுக்கு ராத்திரி வேளையில் நாம் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடாதா? எனக்கு அருமையானவர்களே, இயேசு வெறுமையாகவே விழித்திருங்கள் என்று சொல்லாமல் என்ன சொல்லுகிறார்? என்னோடு கூட விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். இயேசுடைய இனிய பிரசன்னத்தில் விழித்திருப்போமேயானால் மிகுந்த ஒரு ஆசீர்வாதம், அந்நாளில் உள்ள நன்மை கிருபை நம்மை அவ்விதமாக வழிநடத்த அச்செபம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துனுடைய ஜெப வாழ்க்கையை பார்க்கும்போது நமக்கு ஒரு முன்மாதிரியாக அமை அமைந்திருக்கிறது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எப்பொழுதும் அவர் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். நீங்கள் தம்முடைய அடிச்சுவழிகளை தொடர்ந்து வரும்படி அவருடைய பாதையில் செல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, இங்கே வேதத்தை வாசிக்கும் போது ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் தம்முடைய அடிச்சு அடிச்சுவாடிகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியாக பின் வைத்து போனார் என்று சொல்லி பேதுரு அங்கு சொல்லுவதை நாம் வாசிக்க முடியும். இரவு நேரத்திலே விழித்திருந்து ஜெபம் பண்ணும்படி இயேசு அடிக்கடி கெத்செமனே தோட்டம் அங்கு சென்று ஒலிவுமலைக்கும் சென்று ஜெபித்தார் என்றும், எது நிமித்தமாக அவர் ஜெபித்தார் என்று பார்க்கும்போது மறுநாள் அவர் செய்யக்கூடிய ஊழியத்திலே தீர்மானம் எடுக்கும்படி எப்படி கர்த்தருடைய சித்தம் என்பதை அறிந்து கொள்ள அவர் இரவு முழுவதும் விழித்திருந்து ஜெபித்தார் என்றும், நம்மையும் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று அவர் நமக்கும் எச்சரிக்கிறார். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்தில் நாம் இவைகளை வாசிக்க முடியும். எனவே வீட்டு எஜமானனுடைய காரியத்தையும், ஒரு எஜமான் தன் வீட்டை விட்டு புறதேசத்துக்கு பிரயாணம் பண்ண போகும்போது அவன் சிந்திக்கக்கூடிய செயல்கள், அவன் அவர் ஊழியர்களுக்கு கொடுக்கிற அதிகாரங்கள், அவர்கள் எவ்விதமாக விழித்திருந்து காவல் காக்க வேண்டும் என்று கற்பிக்கிறாரோ அதே போல இயேசு நமக்கு கற்பிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் விழித்திருங்கள், ஏனெனில் என்று பார்க்கிறோம். ஏனெனில் கிறிஸ்து இயேசு எப்போ வேணாலும் வரலாம். எனவே நாம் விழித்திருப்போம், ஜெபிப்போம். இந்த ஒன்றாம் பாகத்திலே நாம் இந்த செய்தியை இங்கே பார்க்கிறோம். இன்னும் தொடர்ந்து அநேக வித செய்தியின் பாகங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். இதில் நான் குறைந்தது ஒரு ஏழு பாகத்தை உங்களுக்காக நான் செய்தியை கொண்டு வர ஆசிக்கிறேன். அதில் முதல் பாகத்தை நாம் இங்கே தியானித்து விட்டோம். இரண்டாவது பாகத்தை நேசரின் சத்தத்தை கேட்க விழித்திருங்கள் என்ற பாகத்தையும் நாம் தியானிக்கப் போகிறோம். மூன்றாவதாக ஆபத்தில் பாதுகாக்கப்பட விழித்திருங்கள் என்பதை குறித்தும், நான்காவதாக பாவ சோதனை மேற்கொள்ள விழித்திருங்கள் என்றும், ஐந்தாவதாக வஸ்திரங்களை காத்துக்கொள்ள விழித்திருங்கள் என்றும், ஆறாவதாக ஜெப ஜீவியத்தில் முன்னேறி செல்ல விழித்திருங்கள் என்றும், ஏழாவதாக வருகையில் காணப்பட விழித்திருங்கள் என்ற செய்தியை நாம் தொடர்ந்து ஏழு பாகமாக நாம் தியானிக்கப் போகிறோம். எனவே இந்த முதலாம் பாகத்தை தேவன் தாமே நமக்கு ஆசீர்வதித்து தந்தார். அதுபோல ஏழு பாகங்களும் விழித்திருங்கள் என்ற செய்தியை தொடர்ந்த அடிமை உங்கள் மத்தியில் கொண்டு வரும்படியாக தேவன் கிருபை தரும்படியாக நீங்களும் செபியுங்கள், நானும் செபிக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.